அவன் வரலாறு படைத்து பல சாதனைகள் ஆகிறான், இதிகாசங்கள் எழுதுறான், ராமாயணம், மகாபாரதம், எத்தனையோ கட்டுரைகள், எத்தனையோ பாடங்கள், புத்தகங்கள். நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, ஒரு எல்லை பாதுகாப்பு படையில நீங்க சில காலங்கள் பணியாற்றி இருக்கிறீங்க. அந்த பணியாற்றுதலுக்கு சில மதிப்புகள் அரசாங்கம் உங்களை செய்யாமல் தடுக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா உங்களுடைய மைண்ட்ல நாம என்னைக்காவது ஒரு நாள் நல்ல காரியம் பண்ண உடனே நமக்கா ஒரு மைண்ட்ல தோணும் இல்லையா? அந்த மைண்ட் செட்ல நீங்க எல்லாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நான் உள்பட அன்னாட நான் நன்றி சொல்றது, பாகிஸ்தான் பார்டர்ல நான் வந்து பாரகுடியா அப்படிங்கிற ஒரு போஸ்ட், அங்க வந்து எல்லாம் வெள்ளை அடிக்கணும். அப்ப அந்த பிஓபியை சரி பண்றதுக்கு எங்களை போக சொன்னாங்க. அங்கேயும் பாகிஸ்தான் பார்டர்லயும் ராஜஸ்தான்லயும் எல்லாருமே வந்து நான் போக மாட்டேன் போக மாட்டேன்ட்டு இருந்தா, நான் மட்டும் ரெகுலரா போயிட்டே இருப்பேன். அந்த இடத்துல போய் நான் நின்று பாகிஸ்தான்காரன் வரவங்களுக்கு எல்லாம் டீ காப்பி எல்லாம் கொடுத்துட்டு நான் அங்கிருந்து ஆகாயத்தை பார்த்து ஆண்டவன்ட்ட வேண்டுவேன், இறைவா, பிரதமர் ஆனாலும் இந்த இடத்துல வந்து இந்த கல்லை தொட முடியாது, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனும் எல்லையில வந்து நிக்க முடியாது, நான் ஏதோ ஒரு கிராமத்துல பிறந்து ஒண்ணுமே ஒரு அறிவில்லாத ஒரு ஏழை மகனுக்கு பிறவனா பிறந்து இந்த இடத்துல வந்து இந்த பார்டரை தொட்டு இந்த இடத்துல செம்மண்லாம் வச்சு பூசி இந்த இடத்துல சுண்ணாம்பு வச்சு குடிக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாயே ஆண்டவான்னு நான் கண்ணீர் விட்டு அங்க அழுவேன். பக்கத்துல இருக்க பாகிஸ்தான்காரன் என்னை முட்டாள் மாதிரி பார்ப்பேன். நான் அவனை சொல்லுவேன், என்ன நீங்க கொஞ்சம் உட்காருங்க, நானே எல்லா வேலையும் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த பில்லரை தொட்டு வணங்கி விட்டு செல்லும் பொழுது அந்த பாகிஸ்தான்காரன் கூறுறான், சொல்றான் என்னை பார்த்து, நம்ம ஏன் இந்தியா கிட்ட தோத்துக்கிட்டே போறோம் தெரியுமா? அவங்க மண்ணு மேல பற்றுதல் இருக்குன்றத அந்த ஒரு சின்ன சிப்பாய் பாடுறான், எப்படி தொட்டு பில்லரை தொட்டு வணங்கிட்டு போறான் அப்படின்னு என்னை பார்த்து சொன்னான். எனக்கு அன்னைக்கு அப்படியே டிஐஜி ஆனது மாதிரி ஒரு ப்ரொமோஷன். வாழ்க்கையில எவ்வளவோ பரிசுகள் கிடைத்த மாதிரி உணர்வு. ஏங்க யோசிச்சு பாருங்க, இந்த காம்பவுண்டுக்குள்ள உங்களை காவலுக்கு வச்சா நீங்க வெளியில சொல்லுவீங்க, எனக்கு இந்த கேண்டீன் ஒரு அசோசியேஷனுடைய கேண்டீனுடைய நான் காவலாளி, நான் தான் இங்க இருக்கேன், நான் தான் வேலை பார்க்கிறேன், உள்ள ஆளுகளை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இங்க வெளியில பெருமையா சொல்லுவீங்க. ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பை நீங்க பார்த்து ஒரு 10 அடி 50 அடி 100 அடி பாதுகாப்புல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த விஷயத்தை சர்வசாதாரணமா நம்ம கையில கொடுத்துட்டு போயிடறாங்களே, நம்ம அதுல ஒரு கேப்பை எடுத்துக்க வேண்டியதான். மற்றபடி நமக்கென்று ஒரு தலைவன் தோன்றுவான், தோன்றினான், தோன்றிக் கொண்டு இருப்பான். இதுதான் இயற்கையுடைய படைப்பு. என்னைக்குமே நீங்க யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. சீனிவாசன் சார் ஏற்கனவே அவரோட அவதார புருஷனுடைய பேரை வச்சதுனால என்னமோ அவரும் ஒரு அவதாரமாக மாறி கடுமையான உழைப்பு, அடிக்க அடிக்க தான் சார் இரும்பும் கூட வளையும். வளையிற இரும்பை தான் நம்ம உருக்குறோம். இறைவன் அப்படிதான், எல்லாரையுமே உருக்க மாட்டேன் பாத்துங்க. எல்லாருமே ஒரு வேலையை சொன்னா நம்ம டக்குன்னு கலந்துக்கிறோம். எது ஒன்று பட்டை தீட்டுவதற்கு சரியாக ஒத்துழைக்கிறதோ அதுக்கு பேர் தான் வைரம்.
எது ஒன்றை ரொம்ப நெல்லிசா வலிக்கிறோமோ தங்கத்தை வளைக்க முடியும், இரும்பை வளைக்க முடியாது. ஏன்னா இரும்பு வந்து கரெக்டா ஜன்னல் தான் செய்வோம், வீட்டுக்கு கேட்டு தான் செய்வோம். இறைவன் படைப்பிலும் தலைவன் என்பவன் ஒரு தகுதியானவனை எடுத்து அந்த தகுதியானவன் கொடுப்பான். அந்த தகுதியானவர் அந்த தகுதியான வேலைகளை தானே செய்வார் அப்படிங்கிறது விதிப்பலன். நீங்க எல்லாம் சொல்லி எல்லாம் யாரும் செய்ய முடியாது. எது ஒரு தலைவனுக்கும் தொண்டன் அறிவுரை கூறி மக்கள் எடுத்து சொல்லி அந்த காரியத்தை தலைவன் செய்கிறான் என்றால் நிச்சயமாக அவன் தலைவனாக இருக்க முடியாது. தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் தானே தன்னிலை உணர்ந்து செயல்பட வேண்டும். அந்த தகுதி தலைவர் அவர்களுக்கு நிறைய இருக்கு. ஆண்டவனுக்கு நன்றி சொல்றேன். ஒரு விஷயம் ஒன்று சிறக்கிறது, ஒன்று உதயமாகிறது என்று சொன்னால், ஒரு எல்லை பாதுகாப்பு படை சுமார் 59 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் சேர்ந்தான்னா 18 வயசுல சேர்றான்னா ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜ் ஆயிரும். ஒன்று யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அவர் எத்தனை கதைகளை சொல்லுவார், எத்தனை தடவை டெல்லி போயிருப்பார், எத்தனை தடவை வந்திருப்பாருன்னு. ஒரு படையை ஆரம்பிச்சோம். இந்த படை மட்டும் இல்ல, சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப், ஐடிபிபி எல்லாமே அந்த 60-65க்குள்ள ஆரம்பிச்ச படைகள் எல்லாமே கடுமையான கஷ்டங்கள், சூழல்கள். இன்றைய நிலை மாதிரி இல்லை. அன்னைக்கு எப்படியோ ஏதோ ஒண்ணு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. நம்மளும் இராணுவத்துக்கு இணையாக அப்படிங்கிற கான்செப்டை நம்ம சொல்ல விரும்பல. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய டியூட்டியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாம் சாப்பிடுறாங்க. கல்யாணத்துக்கு வந்துட்டோம், எல்லாத்துக்குமே பிரியாணி போடுறாங்க.